வணக்கம் அன்பு கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் கவிதை. உங்கள் உள்ளத்தில் ஒரு சுவாசம் போல புகும் கவிஞன் திருமலை தென்னவன் வழங்கும் காற்றை பிடிக்க ஓடுகிறான். ஒரு கவிதை, ஒரு காட்சி, ஒரு உணர்வு. இதோ உங்களுக்காக. காற்றை பிடிக்க ஓடுகிறான் கவிதை. காற்று சுவாசிக்க வேண்டும், காணாமல் உன்னுக்குள் வாழ வேண்டும், அது உயிரின் மூச்சாக ஆக வேண்டும். பணம் வாழ்க்கையின் கருவியாகும், பாயும் இடமெல்லாம் அது பலம் காட்ட வேண்டும். பிடிக்க முயல்கிறான், பிடிக்க முடியாமல் தவிக்கிறான். தேடுகிறான், தேடியே கடைசியில் நோகுகிறான். சேமிக்க நினைக்கிறான், சேமிப்பை மறுக்கிறது. கையில் இருக்கிறது இராமல் கைமாறுகிறது. பணத்தின் பின் ஓடுகிறான், ஓடியே திணறுகிறான். வீடு இருக்கிறது, ஆனால் வீட்டு வாசலில் நிலைப்பதில்லை. உணவு இருக்கிறது, ஆனால் உணவை தருவதில்லை. பணம் தேவை, ஆனால் அது பாடாய்படுத்துகிறது. வாழ்க்கையில் வலம் வருகிறது, ஆனால் வாழ்க்கையை விழுங்குகிறது. வேட்டையாட முடியாத பிசாசு வேட்டையாட முயன்றவன் தன் நிழலையே இழக்கிறான். கடைசியில் காற்றை பிடிப்பது போல் ஓடுகிறான், காணாமல் போகிறான். காற்று சுவாசிக்க வேண்டும், காணாமல் உன்னுக்குள் வாழ வேண்டும், அது உயிரின் மூச்சாக ஆக வேண்டும். பணம் வாழ்க்கையின் கருவியாகும், பாயும் இடமெல்லாம் அது பலம் காட்ட வேண்டும். பிடிக்க முயல்கிறான், பிடிக்க முடியாமல் தவிக்கிறான். தேடுகிறான், தேடியே கடைசியில் நோகுகிறான். சேமிக்க நினைக்கிறான், சேமிப்பை மறுக்கிறது. கையில் இருக்கிறது இராமல் கை மாறுகிறது. பணத்தின் பின் ஓடுகிறான், ஓடியே திணறுகிறான். வீடு இருக்கிறது, ஆனால் வீட்டு வாசலில் நிலைப்பதில்லை. உணவு இருக்கிறது, ஆனால் உணவை தருவதில்லை. பணம் தேவை, ஆனால் அது பாடாய்படுத்துகிறது. வாழ்க்கையில் வலம் வருகிறது, ஆனால் வாழ்க்கையை விழுங்குகிறது. வேட்டையாட முடியாத பிசாசு வேட்டையாட முயன்றவன் தன் நிழலையே இழக்கிறான். கடைசியில் காற்றை பிடிப்பது போல் ஓடுகிறான், காணாமல் போகிறான். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். மீண்டும் ஒரு கவிதையுடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.